Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடையில் விற்கக்கூடிய சாக்கோ plain cake வந்து வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றது பார்க்கலாம். இது ரொம்பவுமே ஈஸி அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். கடையில் வாங்கக்கூடிய டேஸ்ட் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கணும். நம்ம எடுத்திருக்க பவுல் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்தமாரி ட்ரையான பவுல் ஒன்று எடுத்து அதில் வந்து கால் கப் அளவுக்கு தயிர், நல்லா கொஞ்சம் புளிச்ச தயிராக இருக்கணும். தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து சுகருக்கு நான் வந்து சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பவுடர் சுகரு ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதையும் அந்த தயிர் கூடவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம எந்த கப்பில் தயிர் எடுத்தோமோ அந்த கப்புலேயே வந்து வாசனை எதுவும் இல்லாமல் ஃப்ளேவர் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலு யூஸ் பண்ணிவிட்டு மூணுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம எடுத்திருக்க தயிர், சுகரு, அந்த ஆயில் மூணுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அடுத்து வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம் இது கூட. அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். அது ஃபஸ்ட்டு வந்து சலிச்சிக்கோங்க. கொக்கோ பவுடரு கொக்கோ பவுடர் சலிக்கும் பொழுது அதில் வந்து கட்டி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ அதனால் கட்டி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக த ஜலிச்சிக்கிறோம். அது கூடவே வந்து மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப்பு சுகர் எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவுமே கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எந்த அளவுக்கு நைஸாக ஜலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக ஜலிச்சிக்கோங்க. அது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அடுத்து வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர், இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து ஜலிச்சு இந்த மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தயிரோடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியாக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணுறேன். வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணவினே இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கும் பொழுது நம்ம ஃபைனலாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சாத நார்மல் பால் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கேக் பேட்டரை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. அடுத்து வந்து நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குக்கரில் செய்ய போகிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு குக்கரில் வந்து சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை ஒரு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு குக்கர் மூணு லிட்டர் குக்கர், அதை அதில் வந்து லைட்டாக ஓரத்தில் நெய் இல்லை ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு ஓரத்தில் மைதா மாவுலாம் லைட்டாக அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டரை வந்து குக்கரில் ஊற்றி இது கரெக்டான கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டவுடனே ஸ்லோவில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா ஒரு கத்தி ஒன்று வச்சு இல்லை ஒரு குச்சி டூத் ஸ்டிக் எதனா வச்சு எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கூட கத்தியில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்தவினே நல்லா சூடு ஆறுனவினே ஓரங்கள்லாம் கத்தி வச்சு எடுத்து ஒரு பிளேட் வச்சு தட்டி எடுத்தோம்னா சூப்பரான வீட்லேயே செய்யக்கூடிய சாக்கோ கேக் ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.